Thalluvandikadai sundal அப்படின்னாவே நம்மளுக்கு நல்லா நாக்கில் எச்சி ஊறும். அப்படிதாங்க. ஈவினிங் அப்படியே கோயிலுக்கு போகும்போது அந்த ஸ்மெல் நம்மளை அப்படியே சுண்டி இழுக்கும். அந்த போய் வாங்கி சாப்பிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை சுண்டி இழுக்கும். அந்த எப்படி ஈஸியாக வீட்லேயே செய்யலான்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ சுண்டலை, பச்சை பட்டாணின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்துகிட்டு நாலஞ்சு வாட்டி அலசிட்டு அதில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி உள்ளேயே போட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கோங்க. எடுத்து விசில் போனதுக்கப்புறம் எடுத்து நசுக்கி பாருங்கள். நல்லா மசி மசியிற மாதிரி இரு இருக்கணும். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேகலைன்னா திருப்பி ஒரு ரெண்டு விசில் கூட விட்டுக்கோங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு விசில் கரெக்டாக இருக்கும், கரெக்டான பதம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு கொஞ்சம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ப்ரிப்பேர் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு ஆயில் காஞ்சதுனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம வறுக்கிற மசாலா என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு பட்டை போட்டு நல்லா சிம்மில் வச்சு வருங்க. ஒரு ஸ்மெல் வரும், பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்புறம் அந்த வறுபட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள். அந்த ஸ்மெல் வந்தோடனே இறக்கி வச்சு ஆற வச்சு நீங்கள் மிக்சியில் நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் இடித்து தான் போடுவேன், அது அந்த ஃப்ளேவர் எங்களுக்கு பிடிக்கும். இடிச்சும் போட்டுக்கலாம், நல்லா ஃபைனாக அரைச்சும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வந்ததுக்கப்புறம் மசாலா போட்டு போடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டு இடித்து வச்சதையும் போட்டுக்கோங்க. தக்காளி வேகிற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி சுண்டலில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து ரெண்டுக்கும் ஈக்குவலாக சேர்த்திக்கோங்க. அதிகமாக சேர்த்திட போகிறீங்க, கடைசியில் பத்தலைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் நம்ம வேச்சு வச்சுருக்கிற சுண்டலை அந்த தண்ணியோடையே ஃபுல்லாக ஊற்றிடலாம். அதுக்கு தான் நான் வந்து அளவாக தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, அந்த சத்து ஃபுல்லாக அது நம்ம தண்ணி வடிச்சிட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். த சுண்டல் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் மேலே தண்ணி இருந்தால் போதும். எடுத்து ஊற்றிட்டு நல்லா அது கொதித்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சுவையான thalluvandikadai sundal தயாராகிடுச்சு. சுண்டலை எடுத்து சூடாக ஒரு குழி பிளேட்டில் ஊற்றிட்டு அதுக்கு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், கொஞ்சம் கேரட் துருவன கேரட்டு, கொஞ்சம் மல்லி இலை, இது எல்லாத்தையும் மேலே டெக்கரேட் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த பூந்தி மிக்சர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மிக்சரை ஆட் பண்ணிங்கன்னா பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அட்ராக்டிவாக.
இந்த சுண்டலை ಹೆಂಗದಪ್ಪ?
டேஸ்டிங்காக எங்கள் பையன்கிட்ட கொடுத்தேன்.
ಇಲ್ಲಿ ನೋಡು, ಹೆಂಗದ?
சுண்டல் எப்படி இருக்குது சாமி அப்படின்னு கேட்டேன்.
ಅಪ್ಪರಂಗಿರ್ಕಾ?
சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ಸರಿ, ಹೆಂಗೆ ಆಮಡುವುದು?
பாருங்கள் எப்படி அழகாக எடுத்து சாப்பிட்றாங்கன்ட்டு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க.
ಅಚ್ಚೋ,
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பர், வெரி குட்.